வாங்க, இன்னைக்கு இன்டர்நெட்டோட ரெண்டு டான்களை பத்தி பார்க்கலாம். ஒருத்தர் CableLabs, அப்புறம் MovieLabs. இவங்க ரெண்டு பேரும் யாரு? இவங்களுக்கும் நமக்கும் என்னையா சம்பந்தம்? வாங்க, டீப்பா ஒரு டைவ் அடிப்போம். சரி, ஒரு சின்ன கற்பனையோட ஆரம்பிக்கலாமா? ஜஸ்ட் இமேஜின், நீங்க ஒரு லாங் டிரைவ் போறீங்கன்னு வச்சுக்கோங்க.
எங்கன்னு பாக்குறீங்களா? நம்ம சென்னையில இருந்து பெங்களூருக்கு ஒரு செம்ம ஜாலியான ட்ரிப். இந்த ட்ரிப்புக்கு உங்க கையில ஒரு ஃபெராரி கார் இருக்குன்னு வச்சுப்போம். சும்மா காத்துல பறக்கிற மாதிரி ஒரு வண்டி.
ஆனா ஃபெராரி மட்டும் இருந்தா போதுமா சொல்லுங்க? அந்த கார் சீறி பாயறதுக்கு குண்டும் குழியுமா இருக்கிற ரோட்ல முடியுமா? இல்லவே இல்ல. அதுக்கு பட்டு மாதிரி ஒரு சூப்பர் ஸ்மூத் எக்ஸ்பிரஸ்வே வேணும்ல. நம்ம இன்டர்நெட் விஷயமும் எக்ஸாக்ட்லி இது மாதிரிதாங்க. வெறும் கார் மட்டும் இருந்தாலோ இல்ல வெறும் ரோடு மட்டும் இருந்தாலோ ஒரு பிரயோஜனமும் இல்ல. ரெண்டுமே முக்கியம். இப்போ நம்ம அனாலஜிக்கு வருவோம். அந்த சூப்பரான எக்ஸ்பிரஸ்வேவை போடுறாங்க இல்லையா, அவங்க தாங்க CableLabs. சிம்பிளா சொன்னா அவங்க தான் இந்த ரோட் பில்டர். அந்த ரோட்ல போறதுக்கு செமத்தியான ஒரு ஃபெராரி காரை டிசைன் பண்றாங்களே, அவங்க தான் MovieLabs. அவங்க த கார் டிசைனர். இப்போ ஓரளவுக்கு இவங்க ரெண்டு பேரோட கனெக்ஷன் புரிஞ்சுதா?
சரி, முதல்ல இந்த ரோட் போடுற இன்ஜினியர்ஸ் CableLabs பத்தி கொஞ்சம் டீப்பா பார்ப்போம். இவங்களோட வேலையை என்ன தெரியுமா? பிசிக்ஸ் ஆஃப் கனெக்டிவிட்டி. அதாவது நம்மள கனெக்ட் பண்ற அந்த சயின்ஸ் தான் இவங்க வேலை.
இவங்க கண்டுபிடிச்ச ஒரு மேஜிக் டெக்னாலஜி இருக்கு. அது பேரு டிஓசிஐஎஸ். இது என்ன பண்ணும்னா, நம்ம வீட்ல இருக்கிற அந்த பழைய கேபிள் டிவி ஒயர் இருக்குல்ல, அது வழியாவே சூப்பர் ஃபாஸ்ட் இன்டர்நெட்டை கொண்டு வர ஒரு வித்தை. சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன தண்ணி பைப்ல சுனாமியவே அனுப்புற மாதிரி ஒரு விஷயம் இது.
இப்போ ஃபைபர் நெட்வொர்க்குக்கு செம்ம போட்டியா டென் ஜின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் கொண்டு வந்திருக்காங்க. ஓல்ட் is கோல்டன்னு நிரூபிக்க பாக்குறாங்க போல. பத்து ஜிகாபிட் வேகம், அதுவும் அந்த பழைய கேபிள் வயர்ல. உங்களால நம்ப முடியுதா?
ஓகே, ரோட் பில்டர் கதை போதும். இப்போ நம்ம கார் டிசைனர் MovieLabs பக்கம் வருவோம். இவங்களோட வேலை பிசிக்ஸ் ஆஃப் கிரியேட்டிவிட்டி, அதாவது கிரியேட்டிவிட்டிக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ்.
இவங்களோட டுவெண்ட்டி தேர்ட்டி விஷன் என்னன்னு கேட்டா அசந்துடுவீங்க. டுவெண்ட்டி தேர்ட்டிக்கு அப்புறம் ஒருத்தர் கூட கையில ஹார்ட் டிஸ்க் தூக்கிட்டு சுத்தக்கூடாது. எவ்ரிதிங் எல்லாமே கிளவுட்ல தான் இருக்கணும். பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு ஆம்பிஷன்.
யோசிச்சு பாருங்களேன். முன்னெல்லாம் ஒரு பெரிய மூவி ஃபைல் எடுத்துக்குவோம். அதை டவுன்லோட் பண்ணணும், உங்க கம்ப்யூட்டர்ல போட்டு எடிட் பண்ணணும், அப்புறம் திரும்ப அப்லோட் பண்ணணும். இதுக்கே பல மணி நேரம், சில சமயம் ரெண்டு மூணு நாள் கூட ஆகும். ஆனா இவங்களோட புது ஐடியா என்னன்னா, அந்த பெரிய ஃபைல் கிளவுட்லேயே சேஃபா இருக்கும். நீங்க யூஸ் பண்ற எடிட்டிங் ஆப் மட்டும் அந்த ஃபைல் இருக்கிற இடத்துக்கு போகும். சோ டவுன்லோட் அப்லோட்னு நேரமே வேஸ்ட் ஆகாது. வேலை சும்மா நொடியில முடியும். இது ஒரு புரட்சி இல்லையா?
ஓகே ஓகே இந்த உலக கதை எல்லாம் இருக்கட்டும். ஆனா இந்த விஷயத்துல நம்ம இந்தியாவோட ஸ்டோரி கொஞ்சம் வேற மாதிரி. அதுல ஒரு செம ட்விஸ்ட் இருக்கு.
அப்போ இந்தியாவோட நிலைமை என்ன? நம்ம ரோடு எப்படி இருக்கு? நம்மளோட கார் எப்படி இருக்கு? பார்க்கலாமா?
இங்க தாங்க அந்த ட்விஸ்டே இருக்கு. இந்தியா என்ன பண்ணுச்சு தெரியுமா? கேபிள் லேப்ஸோட அந்த டாக்ஸிஸ் டெக்னாலஜியை கண்டுக்கவே இல்ல. நம்ம ஜியோ, ஏர்டெல்லாம் அதெல்லாம் வேணாம்ப்பான்னு சொல்லிட்டு நேரா ஃபைபருக்கு போயிட்டாங்க. ஸோ நாம அந்த காப்பர் ஏஜே ஸ்கிப் பண்ணிட்டு நேரா கிளாஸ் ஏஜ்க்கு ஜம்ப் பண்ணிட்டோம். ஆனா ஒரு பெரிய ஆனா, நம்ம பாலிவுட் மூவி லேப்ஸை மட்டும் கெட்டியா புடிச்சுக்கிட்டாங்க.
இதெல்லாம் நமக்கு என்ன சொல்ல வருது? இதனால நம்மளோட டிஜிட்டல் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது? சிம்பிளா ஒரு சம்மரி பார்ப்போம். கேபிள் லேப்ஸோட ஃபோக்கஸ் எதுல? அந்த பைப், அதாவது கனெக்டிவிட்டி. நம்மளோட பாதை, அதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம். அதே மாதிரி மூவி லேப்ஸ், அவங்களோட ஃபோக்கஸ் கான்டென்ட், அதாவது கிரியேட்டிவிட்டி. நம்ம பாதை, அதை நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டோம். அவ்வளவுதாங்க விஷயம், சிம்பிள்.
அப்போ நம்ம இந்தியாவோட என்டர்டெயின்மெண்ட் ஃபியூச்சருக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. அது என்னன்னா, ஜியோவோட அதிவேக ஃபைபர் ரோடு பிளஸ் மூவி லேப்ஸோட ஹைடெக் கான்டென்ட் கார். இந்த ரெண்டு ஒன்னு சேரும்போது என்ன ஆகும்? நம்ம என்டர்டெயின்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவலுக்கு போக போகுது.
சோ இனிமே உங்க வீடியோ பஃபர் ஆச்சுன்னா யார்கிட்ட கோவப்படணும்? நம்ம ரோடு பில்டரை குறை சொல்லுங்க. ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே லீக் ஆச்சுன்னா அப்போ நம்ம கார் டிசைனரை குறை சொல்லுங்க. பாத்தீங்களா, ரோடு கார் ரெண்டும் சரியா இருந்தாதான் பயணம் நல்லா இருக்கும். இன்டர்நெட்டும் அப்படிதான். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன்.